itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அதாவது ஒருவர் செய்த நன்றியை மறந்தவர்க்கு உய்வில்லை என திருவள்ளுவர் கூறிய திருக்குறளுக்கு அர்த்தம் கற்பிக்கும் வகையில் அமைந்த தலம் இது. அத்தகைய அற்புதமான திருத்தலம் mayiladuthurai மாவட்டம் செம்பனார் கோவில் அருகே திருப்பரியலூரில் அமைந்திருக்கிறது. இறைவன் திருப்பெயர் ஸ்ரீ வீரட்டேஸ்வரர், இறைவி திருப்பெயர் ஸ்ரீ இளங்கொம்பனையாள். இத்தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மகிழ்ச்சி கொள்கிறது. சிவபெருமான் நிகழ்த்திய மறுகரணை செயல்கள், அதாவது தண்டனை தந்தருளும் தலங்கள் எட்டையும் அட்ட வீராட்டன தலங்கள் என்பர். அட்ட வீராட்டன தலங்கள் எவை என்பதை முதலில் அறிந்து கொள்வோம். பிரம்மன் தலையை கண்டியூரிலும், அந்தகனை கோவலூரிலும், முப்புராதிகளை திரு அதிகையிலும், தட்சனை திருப்பரியலூரிலும், சலந்தரனை விற்குடியிலும், யானையை வழுவூரிலும், காமனை கொற்கையிலும், யமனை திருக்கடவூரிலும் சிவபெருமான் சம்ஹாரம் செய்தார். இவையே அட்ட வீராட்டன தலங்கள் என்றழைக்கப்படுகின்றன. அதில் ஒன்றுதான் நாம் இன்று தரிசிக்க போகும் திருப்பரியலூர் கோவில். உமாதேவியை தன் மகளாக பெற்று சிவபெருமானுக்கு மணம் செய்து கொடுத்து அப்பெருமானை மருமகனாக பெற்றான் தக்ஷன்.
சிவபெருமான் தக்ஷன் அறியாதபடி உமாதேவியை அழைத்து சென்றதாலும், தட்சன் கைலை சென்றபோது நந்திதேவரால் தடுத்து நிறுத்த பெற்றதாலும் சிவபெருமானை புறக்கணித்து ஒரு பெரிய யாக வேள்வியை நடத்த எண்ணினான் தட்சன். அதற்கு இந்த தலத்தை தேர்ந்தெடுத்து யாகசாலை அமைத்து வேள்வி செய்தான். சிவபெருமானை தவிர்த்து அனைவருக்கும் அழைப்பு விடுத்தான். தேவர்கள் அனைவரும் வந்தனர். வியாழன் வேள்வி கிரிகைகளை செய்தார். அழைக்காமலேயே உமாதேவியும் யாகத்திற்கு வந்தாள். அப்போது சிவபெருமானை அவமதித்து பேசிய தட்சன் உமாதேவியை அவமானப்படுத்தினான். கோபமுற்ற உமாதேவி இந்த வேள்வியும் வேள்வி செய்யும் தட்சனும் அழியுமாறு சபித்துவிட்டு கைலை திரும்பி நடந்தவற்றை சிவபெருமானிடம் கூறினாள். அடுத்து சிவபெருமான் தனது திருவிளையாடலை தொடங்கினார். உடனடியாக வீரபத்ரரை உருவாக்கி அவரை ஏவி வேள்வியை அழித்து வருமாறு பணித்தார். வீரபத்ரர் பிரம்மனை கொட்டியும் கலைமகளை மூக்கறிந்தும் சந்திரனை தேய்த்தும் சூரியன் பற்களை உடைத்தும் யமன் தலையை வெட்டியும் அக்னியை நாவறுத்தும் தண்டித்தார். இந்திரன் குயிலுருவாய் பயந்து ஓடினான். தட்சன் தலையை வெட்டி வேள்வி தீயில் இட்டார். திருமால் பிரம்மன் பணிந்து பிழை பொறுக்க வேண்டினார். பெருமான் காட்சி தந்தார். அப்போது சிறந்த சிவபக்தையான தட்சனின் மனைவி வேதவள்ளியின் வேண்டுகோளை ஏற்று தலை வெட்டப்பட்ட தட்சனுக்கு ஆட்டுத்தலையை பொருத்தி எழச் செய்தார். ஏனைய தேவர்கள் எழுந்தனர். தேவர்கள் வேண்டியபடி சிவபெருமான் லிங்க திருமேனியோடு இத்தலத்தில் எழுந்தருளி அன்று முதல் அருள்பாலித்து வருகிறார் என்கிறது தலவர. தட்சன் வேள்வியை தகர்த்த இறைவனது வீரச் செயலை அப்பரடிகளும் அருளியுள்ளார். மேலும் திருஞான சம்பந்தர் தேவார பதிகம் பாடி இத்தலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். சேக்கிழாரின் பெரிய புராணம், கந்த புராணம் இத்தலத்து பெருமை பேசுகிறது. திருப்பறியலூர் புராணம் இயற்றி திருவாடுதுறை ஆதினகர்த்தரும் அருளி செய்துள்ளனர். இக்கோவிலில் சுவாமி மேற்கு நோக்கியும் அம்பிகை தெற்கு நோக்கியும் வீற்றுள்ளனர். இரண்டு பிரகாரங்கள் உள்ளன. கோவிலை வலம் வந்தால் விநாயகர், முருகன், மகாலட்சுமி, விஸ்வநாதர், துர்க்கை, பிரம்மா, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி ஆகியோரை தரிசிக்கலாம். தட்சன் ஆட்டுத்தலையோடு சிவபெருமானை ருத்ரா அபிஷேகம் செய்யும் காட்சி சிற்பமாக அமைந்திருக்கிறது. தட்சனை சம்ஹாரம் செய்த வீரபத்ரர் பீடத்தின் அடியில் தட்சன் தலை சாய்த்து கிடக்கும் உருவம் உள்ளது.
இத்தலத்து பெருமைகள் மற்றும் இங்கு வந்து தரிசித்தால் கிட்டும் பலன்கள் பற்றி சண்முக சுந்தரம் சிவாச்சாரியார் மிக விளக்கமாக பேசுவதை கேட்போம்.
நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாபங்களை பறிக்கும் திருப்பரியலூரான் திருப்பதங்கள் போற்றி போற்றி. இந்த ஆலயம் திருப்பரியலூர் வீரட்டம், mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா செம்பன்னார் கோவில் என்ற அருமையான எழில்மிகு தேவார பாடல் பெற்ற தலத்திற்கு அருகில் உள்ள தேவார பாடல் பெற்ற திருத்தலம். திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பதிகம் பாடியிருக்கின்றார். மூர்த்தி வீரட்டேஸ்வரர் தட்சனுக்கு அனுக்கிரகம் செய்தமையால் தட்சபுரீஸ்வரர், அம்பிகை பாலாம்பிகை, தேவாரத்திலே இளங்கொம்பனையாள் என்று ஞான சம்பந்த பெருமானால் துதிக்கப்பட்டவள். இவர்களுக்கு மத்தியிலே தட்ச சம்ஹாரமூர்த்தியாக வீரபத்திர சுவாமி எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் விசேஷமான ஸ்தலம் இது. அட்ட வீரட்ட தலங்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. அந்த வகையிலே நான்காவது தலமாக கருதப்படும் மகோன்னதமான தலம். இங்கு தட்சனின் பெரு வேள்வியை தகர்த்த புராண கதை உள்ள ஒரு திருத்தலமாகும் இது. ஆகையினால் இந்த திருத்தலத்திலே ருத்ராபிஷேகம் செய்து வழிபாடு செய்து கொள்வது மிகச் சிறப்பு. சுவாமி வீரபத்திரர் வழிபாட்டால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். மனோதைரியம் உண்டாகும், தம்பதிகள் ஒற்றுமை, குழந்தையின்மை நீங்கும். அது மட்டுமல்லாமல் பித்ருதோஷ பரிகார தலமாக இதை அழைத்து நிறைய பக்தர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்துவிட்டு செல்வார்கள். திருமண தடைகளை போக்கும் ஸ்தலமாக விளங்குகிறது. மணமகன் மணமகள் யார் ஒருவருக்கு திருமணம் தள்ளி போகிறதோ அவர்கள் அவர்களது நட்சத்திரத்திலே வந்து அவர்கள் வயதுக்கேற்றாற் போல ஆலய பிரகார வலம் வந்து இறைவனுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு சென்றால் உடனே மூன்று தரை வரும்போது மூன்றாவது முறை அவர்களுக்கு நிச்சயமாகிவிடுகிறது. இப்பொழுதுதான் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா தருமையாதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானத்தின் நேரடி பார்வையிலே அவர்கள் மிகவும் சிறப்பாக செய்து அருளினார்கள். எங்கும் இல்லாத ஒரு விசேஷமாக ஒரு பக்கம் ஆகம மந்திரம், ஒரு பக்கம் அதிருத்ரம் தனியாக யாகசாலை போட்டு அதிருத்ர யாகம் செய்து மகாபிஷேகம் செய்துள்ளப்பட்ட அருமையான ஸ்தலம் இது. ஆன்மீக பக்த கொடிகள் அனைவரும் இங்கு வருகை தந்து இந்த சுவாமி அம்பிகை வழிபாடு செய்து தங்களது வாழ்க்கையில் பல வளங்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஸ்தலத்தினுடைய புராணமானது பிரம்மாவினுடைய மானசீக புத்திரனான தட்சன் என்பவன் அதிக வல்லமை பெற வேண்டி தனது தந்தையிடம் கேட்க நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரத்தை அவருக்கு உபதேசித்தருளினார். அதன்படி அந்த பஞ்சாட்சரத்தை அவன் அனுதினமும் தவம் செய்து இறைவன் அவர் திருமுன்னர் தோன்றச் செய்து தரிசித்து மகிழ்ந்தான். அப்பொழுது இறைவன் அவருக்கு பல வரங்களை அருளினார். அந்த வரங்களுள் ஒன்று உமையம்மையே தனக்கு மகளாக வேண்டும் என்ற ஒரு வரம். அதன் காரணமாக சுவாமி தனது சக்தியை சிறு குழந்தையாக்கி தக்கனிடம் கொடுக்க தாட்சாயினி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். உரிய காலத்திலே விவாகம் செய்து கொடுக்கும் பொழுது தட்சனுடைய தரமில்லா மனது வெளிப்பட்டது. அதாவது உலகத்தை ஆளும் சிவபெருமானே தனக்கு மருமகன் என்ற ஒரு அகந்தை. நமது கலாச்சாரப்படி மருமகனாகப்பட்டவர் மாமனார் பாதத்தில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற வேண்டும். அப்படி அந்த சிவபெருமான் தன் பாதத்தில் விழுந்து வணங்குவார் என்று நினைத்தார். தட்சனின் தரமில்லாத மனது சுவாமிக்கு தெரிந்து தாட்சாயினியின் கரம் பற்றி கைலை மறைந்து விடுகிறார். மணப்பந்தலில் திடீரென சிவபெருமான் தாட்சாயினியை அழைத்து மறந்ததை கண்ட தட்சனுக்கு கோபம் வந்து இதே சிவனை அவமதிக்க வேண்டும் என்ற நோக்கோடு இந்த ஊரில் ஒரு பெரு வேள்வி நிகழ்த்தினான். அதற்கு சிவனை அழைக்கவில்லை. நாரதர் சொல்ல கேட்டு தாட்சாயினி அந்த யாகம் காண விரும்பி சுவாமியிடம் அனுமதி கேட்க இறைவனும் மறுக்கிறார். நமக்கு அழைப்பில்லை, நீ போக வேண்டாம் என்று சொல்லி பார்க்கிறார். தாட்சாயினி கேட்கவில்லை. எனது தந்தையான தட்சனுக்கு நல்ல புத்திகள் சொல்லி உங்களுக்கான அவிர்வாகத்தையும் வாங்கி வருகிறேன் என்று சூளுரைத்து வந்தார். ஆனால் யாகசாலையிலே அவமதிக்கப்படுகிறார். சிவபெருமானை இகழ்ந்து பேசும் தட்சனை கண்டு கோபம் கொண்ட தாட்சாயினி, யாரிடம் வரம் பெற்று இந்த அளவுக்கு உயர்ந்தாயோ செய் நன்றி மறந்த காரணத்தால் அவரால் நீ அழிக்கப்படுவாய் என்று சொல்லி யாகத்தீயில் குதிக்க உடல் எரிகின்றது. தனது இடப்பாகம் எரிந்ததை கண்ட சிவன் நடந்ததை உணர்ந்து கோபம் கொண்டு ருத்ர தாண்டவமாடி தன்னிலிருந்து வீரபத்திரரை உற்பத்தி செய்து வீரபத்திரரை ஏவி தட்சனையும் தண்டித்த தலம் இது. தட்சனுடைய மனைவி வேதவல்லி சிறந்த சிவபக்தை. தனது மாங்கல்ய பாக்கியத்திற்காக பிரார்த்திக்க ஒரு ஆட்டின் தலையை பொருத்தி தக்கனுக்கு உயிர் அளிக்கிறார் வீரபத்திரர். உடனே சுவாமி ரிஷபாரூடராக பிரத்யட்சமாகி அத்துணை தேவர்களையும் எழுப்புகின்றார். ஏன்னா தேவர்களையே அடிக்கிறார் வீரபத்திரர். நமக்கெல்லாம் ஒரே தலைவன் சிவபெருமான். அவனை வெறுத்து அவமதிக்கும் நோக்கோடு தக்கன் செய்யும் யாகத்தில் நீங்கள் எப்படி கலந்து கொள்ளலாம் என்று தேவர்களே அடித்த ஸ்தலம் இது. எல்லோருக்கும் அனுகிரகம் கிடைக்கிறது. அப்பொழுது தட்சனை பார்த்து, சுவாமி உனக்கு மேலும் என்ன வரம் வேண்டும் என்று கேட்க தட்சன் அழுது தொழுது மன்னிப்பு வேண்டி யஜுர்வேதத்தின் மையப்பகுதியான ஸ்ரீருத்ரம் என்கின்ற நமகத்தை பாராயணம் செய்தார்.
அந்த நமகத்தை கேட்டு மகிழ்ந்த ஈசன் வேறு என்ன வரம் வேண்டும் என்று மறுபடியும் விளம்ப சஞ்சமே மயச்சமே பிரியஞ்சமேனு காமச்சமே என்று சொல்லக்கூடிய மே மே என்று சொல்லக்கூடிய வகையிலே உயர்ந்த மந்திரத்தையே படைக்கின்றார். அதன் பெயர் சமகம். சுவாமி அகமகிழ்ந்து எங்கெங்கு ருத்ரங்கள் இசைக்கப்பட்டாலும் நீ சொன்ன சமக மந்திரத்தால் தான் அது பூர்ணத்துவம் அடையும் என்று ஒரு வரத்தை அருள, அதன் காரணமாக இந்த திருக்கோயிலிலே ருத்ராபிஷேகம் வெகு பிரசித்தம். ஆகவே ஆன்மீக பெருமக்கள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து எல்லாம் வல்ல உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய பாலாம்பிகா உடனுரை வீரட்டேஸ்வர பெருமானை, வீரபத்திர பெருமானை தரிசித்து தங்கள் வாழ்க்கையில் பல வளங்களை பெற்றுள்ள வேண்டுமாய் ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மறந்த தட்சனை தண்டித்து அவன் தவறை உணர்த்தி திருந்த வைத்த இத்தலத்தை தரிசித்துள்ளோம். தற்போதைய சூழ்நிலையில் நன்றி மறந்தவர்கள் அதிகம் பெருகி வருகிறார்கள். அவர்களை தண்டிக்க வேண்டாம். குறைந்தபட்சம் தங்கள் தவறை உணர செய்வதற்காவது ஒருமுறை இந்த ஆலயத்தை தரிசியுங்கள் நேயர்களே. மீண்டும் ஓர் திருத்தலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.